city union bank rasiana bank Easyana bank கல்யாணமான நிகழ்ச்சி என்றைக்குமே ஒரு இறைவணக்கத்தோட ஆரம்பிப்போம் இன்னைக்கு இறை பாட திருமதி வினயா திருமதி வித்யா அவர்கள் மேடைக்கு வருகிறார்கள் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதும் ஓர் கூரை விலை கண்ணின் நல்லகு தூரும் கழுமலவ பெண்ணில் நல்லாோடும் பெருந்தகையிருந்தது மண்ணில் நல்ல வண்ணம் வாழ குரை மது மொழி குறை மொழி நெஞ்சமே நிறைவழை முன் மலவழநகர் பிறைவளர் சடை மூடி பெருந்தகிருந்ததே மண்ணில் அல்ல வண்ணம் வாழலாம் கருந்தடன் தேமல்க கழுமல நகர் பெருந்தடன் குங்கையோ വർ പോലേ മണ്ണിൽ നല്ല വണ്ണ വാഴും എണ്ണിൽ നല്ല രതിക്ക് യാതുമോർ കുറെ വിള மண்ணிண்ணம் கல்யாண இருபத்தி ஐந்து ஆண்டு இந்த வரலாறு இதை வந்து ஒரு ஐந்து நிமிட காணொலியில் நாம் இப்போ பார்க்க போறோம் சின்ன திரையில் வரன் அறிமுகம் என்னும் முற்றிலும் மாறுபட்ட புதுமையான கான்செப்டை இரண்டாயிரமாவது ஆண்டின் தொடக்கத்தில் தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் ரியாலிட்டி ஷோவாக உருவாக்கியவர் திருமதி மீரான் நாகராஜன் கல்யாணமாலையின் சிஇஓ மற்றும் இயக்குனர் மைதிலிக்கு சிறந்த கணவன் கல்யாண மாலை மூலமாக உங்களுக்கு ஒரு மகனா ஒரு மருமகன் நினைக்கிற மாதிரி ஒரு கட்டாயமா அமையும் வசீகர புன்னகையாலும் நம்பிக்கை தரும் வார்த்தைகளாலும் வரன்களை அறிமுகப்படுத்தும் திரு டிவி வி மோகன் கல்யாணமாலையின் சேர்மன் இவர்கள் இருவரின் ஈடில்லா உழைப்பால் ஒரு சிறு விதை விருட்சமாகி கல்யாண மாலை இப்போது இருபத்தைந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது சன் டிவியில் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஞாயிறு காலை எட்டு மணிக்கு கல்யாண மாலை நிகழ்ச்சி ஒளிபரப்பு ஆயிரத்து இருநூற்றி பத்து வாரங்களை கடந்த நீண்ட நெடிய பயணம் இந்தியாவின் பெரும்பாலான நகரங்களில் மற்றும் வெளிநாடுகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வரண் அறிமுகம் மற்றும் பட்டிமன்ற படப்பிடிப்பு வாரந்தோறும் வரண் தேடுவோருக்கான மெகா கம்யூனிட்டி மீட் மாதந்தோறும் பெருநகரங்களில் நம்ம ஊர்ல கல்யாண மாலை பத்து லட்சத்திற்கும் அதிகமான வரண் பதிவுகள் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான திருமணங்கள் அதிலும் பிரத்யேகமாகவும் பாதுகாப்பாகவும் வரன் தேட வேண்டும் என நினைப்பவர்களுக்காக திரு மோகன் அவர்களின் நேரடி பார்வையின் கீழ் இயங்குவதுதான் எக்ஸ்க்ளூசிவ் பேட்ரிமனி தமிழ்நாட்டின் அடையாளமான பட்டிமன்றத்தை தமிழர்கள் வாழும் உலகின் அனைத்து பாகங்களுக்கும் அது பட்டி தொட்டியாக இருந்தாலும் சரி ஃபாரின் லொக்கேஷனாக இருந்தாலும் சரி அனைத்து இடங்களுக்கும் கொண்டு செல்லும் பெருமை கல்யாண கல்யாணமாலைக்கே அவர்கள் சாமானியரோ சாதனையாளர்களோ அத்தனை பேரையும் மிகச் சிறந்த பேச்சாளர்களாக மாற்றிய மாயசக்தி மாலைக்கே உண்டு அத்துடன் இளம் பேச்சாளர்களையும் ஊக்கப்படுத்தி களம் அமைத்துக் கொடுத்து தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பணியையும் கல்யாணமாலை செவ்வனை செய்து வருகிறது மிகச்சிறந்த விஷயங்களை மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக கல்யாண மாலை உருவாக்கிய கருதான் பேச்சரங்கம் அந்த பேச்சரங்கம் இன்று உலகெங்கும் வாழும் தமிழர்களிடையே மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் மாலையின் பேச்சரங்கத்திற்கு ரசிகர்களாக மாறியிருக்கின்றார்கள் எதையும் தொலைநோக்கு பார்வையுடன் சிந்திக்கும் கல்யாண மாலை வரன் தேடுபவர்களையும் திருமணத்தை நிச்சயம் செய்திருப்பவர்களையும் வியாபாரிகளையும் நுகர்வோர்களையும் ஒன்றாக சேர்க்கும் விதமாக உருவாக்கியதுதான் பிரம்மாண்டமான நிகழ்வு திருமணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே கூறையின் கீழ் இதுதான் வெட்டிங் அண்ட் பியாண்டின் சிறப்பம்சம் மாலையின் இத்தனை பெரிய வளர்ச்சிக்கு காரணம் இறைவனது அருள் நிகழ்ச்சியை உலக அரங்கிற்கு கொண்டு சேர்க்கும் சன் டிவி ஒளிபரப்பிற்கு துணை நிற்கும் விஷன் டைம் பெற்றோர் மாலையின் மீது வைத்திருக்கும் உலகெங்கும் வாழும் தமிழர்களின் ஆதரவு அத்துடன் கல்யாண மாலையோடு கைகோர்த்திருக்கும் ஸ்பான்சர்ஸின் பேராதரவு இத்தனை பெரிய வெற்றிக்கு காரணமான உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் கல்யாண மாலை தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழா தொடர்கிறது வரங்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்திற்கான சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு இப்போ துவங்குகிறோம் முதல் கேண்டிடேட் சங்கீதா அவங்க ஃபாதர் வந்து சுரேஷ்குமார் வந்திருக்கிறீங்க பிரதர் பாலாஜி வந்திருக்கிறீங்க சார் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு என்னுடைய பொண்ணுக்கு தான் வரன் பார்த்துட்ருக்குறேன் சரி பொண்ணு தான் மூத்ததுங்க அடுத்தது ஐயன் தம்பி கூட இருக்கிறாரு அவரும் ஐடி ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுறாரு சரி பொண்ணு வந்து ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சரி அதுக்கேற்ற மாதிரி அவர் நம்ம மேற மாதிரி பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் ஓகே நாங்கள் செட்டியார் என்ன ஈக்குவல் அண்ட் கம்யூனிட்டியில் எதிர்பார்க்குறோம் ஓகே சொல்லுங்க அக்கா வந்து ரொம்ப ஜோவியலான கேரக்டரு லைக் குக்கிங் இதெல்லாமே நல்லாவே பண்ணுவாங்க போத் வெஜிடேரியன் அஸ் வெல் அஸ் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே நல்லா பண்ணுவாங்க அதே மாதிரி வீட்டுக்கும் பொறுப்பாகவும் இருப்பாங்க ஸோ எங்க போனாலும் லைக் ட்ரெடிஷ்னல் அஸ் வெல் அஸ் மாடர்ன் ரெண்டு இதுவுமே அடாப்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஸோ அதுக்கேற்ற மாதிரி கலகலப்பான நல்ல மாப்பிளையா நாங்கள் எதிர்பார்ப்போம் வெரி குட் சங்கீதா என்ன படிச்சிருக்கீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன் இப்போ கரண்ட்டாக ஒரு கம்பெனியில் வர்க் பண்ணுறேன் சரி ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் நல்லாயிருக்கும் சென்னை பெங்களூர் ஹைதராபாத் இல்லை அப்ராடாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான் ஸோ இதுதான் நான் எதிர்பார்க்குறது என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் எக்ஸலென்ட் ரைட் ஓகே நல்லா படிச்சிருக்கீங்க நல்லா வேலை இருக்கீங்க அண்டு சாய்ஸ் நிறையா கொடுத்துருக்குறீங்க ஃபர்ஸ்ட் என்ன இந்த பக்கத்துலேயே வேணும்னு கேட்காம சாய்ஸ் நிறையா கொடுத்துருக்குறீங்க அதனால் உடனடியாக ஒரு நல்ல பையன் உங்களுக்கு கணவராக உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சிறந்த மாப்பிள்ளையா கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் ஆர் சங்கீதா வயது முப்பத்தி ஐந்து பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர் ஹெச்ஆர் ஆக சென்னையில் பணியில் இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார் சங்கீதா பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ ஒன் பைவ் எயிட் செவன் சிக்ஸ் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ சாமுத்ரிகா பட்டு சர்வலட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு கல்யாண மாலை நிகழ்ச்சியில் அருண் நிஷாந்த் இவர் அறிமுகப்படுத்துறோம் வயது முப்பத்தி ஏழு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் டபுள் நைன் போர் சிக்ஸ் டூ பிஇ மேலும் எம்எஸ் முடிச்சிருக்கிறாரு கே லண்டன்ல ப்ரோக்ராம் மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிறாரு அருண் நிஷாந்த் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமா மனப்பூர்வமா வளர்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஹரிணி சங்கரி இவங்களை அறிமுகப்படுத்துறோம் வயது இருபத்தி மூணு கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ டபுள் எயிட் ஜீரோ ஒன் பிஇ பண்ணிட்டு பெங்களூர்ல சாப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க ஹரிணி சங்கரி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடி அமைந்த கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி மூன்று அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிபிஏ மேலும் சிஏ ஃபைனல் இயர் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த இவர் இருபத்தி நான்கு வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று சென்னை அண்ணாநகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்லூரியில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் இவர்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ Experience the essence of regal splendor. Maharani collection from NAC Jewelers. கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை இருபத்தி ஐந்து பிரமுகர்கள் குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தார்கள் நீதியரசர் திரு வி ராமசுப்ரமணியன் மாண்புமிகு புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கே லட்சுமி நாராயணன் திரு ஜே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் திருமதி கிருத்திகா திரு ராதாகிருஷ்ணன் ஜிஆர் டி

திரு விக்ரம ராஜா மாநில தலைவர் திரு கோவிந்தராஜலு பொதுச் செயலாளர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பத்மஸ்ரீ டாக்டர் டிஎஸ் சந்திரசேகர் மெட் இண்டியா திரு கார்த்திக் திருமதி மதுமிதா எம்டி டி நாட்ஸ் அண்ட் ரிங்ஸ் திரு ராஜ்பாபு திருமதி கவிதா பவுண்டர் சிஇஓ அக்லீசியம் லேப்ஸ் மிஸ்டர் வி சுரேஷ் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் ஸ்ரீராம் சீட்ஸ் டாக்டர் அருண்குமார் பாலகிருஷ்ணன் எம் டி ஐனு ஹாஸ்பிட்டல் அவரது துணைவியார் மற்றும் பல பிரமுகர்கள் விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி கொண்டாடுந்த வேளையில் அவர்களை புதுச்சேரி மக்களுடைய சார்பாக வாழ்த்துகிறேன் கல்யாண மாலை என்று சொல்லும்பொழுது வரம் தேடுபவர்களுக்கு திரு மோகன் அவர்களும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களும் நல்ல வரனை அவர்களுக்கு தேடி கொடுப்பது என்பது மிக மிக பாராட்டுக்குரிய ஒன்று இந்த வரம் தேடுவது மட்டுமல்ல பட்டி மூலமாக பல நேற்றியில் அவர்கள் மக்களுக்கு ஒன்று செல்கின்ற விதம் மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று புதுச்சேரி சார்பாக சுற்றுலாத்துறையானது கலந்து கொண்டு புதுச்சேரியில் திருமணம் நடைபெறுவதற்கு அழகான கடற்கரை இருக்கின்றது பல மாநிலத்தை சார்ந்த மக்கள் புதுச்சேரிக்கு வரையில் இருந்து இங்கே திருமண நிகழ்ச்சியை நடத்துவதற்குரிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும் என்று நான் நம்புகின்றேன் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் கல்யாண மாலை வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் போது தமிழறிஞர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்களின் பட்டிமன்ற குழுவினர் நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளாலும் நேர்த்தியான வழிகாட்டுதலாலும் லட்சக்கணக்கான உள்ளங்களை மன வாழ்க்கையில் இணைக்கும் கல்யாண மாலை நிறுவனர் திரு டிவி மோகன் அவர்களுக்கு பண்பாட்டு பாதுகாவலர் என்ற விருதை பேராசிரியர் சாலமன் பாப்பையா சார்பிலே வழங்கி மகிழ்கிறோம் தமிழறிஞர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்களின் பட்டிமன்ற குழு புதிய முயற்சிகளால் திருமண சேவை மற்றும் தமிழ் பேச்சு மேடைகளை உலகமெல்லாம் கொண்டு செல்லும் எங்கள் மீரா மேடம்க்கு மாலை இயக்குனர் அவர்களுக்கு புத்தாக்க வித்தகர் என்கின்ற விருதை உங்கள் அனைவரின் சார்பிலும் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழா தொடர்கிறது குடும்பத்தை வளப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்றால் குடும்பமாக சேர்ந்து யார் ஒரு அமைப்பை நடத்துகிறார்களோ அவர்களுக்குத்தான் தான் அந்த தகுதி இருக்கும் சன் டிவி கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு இம்மாதம் அமெரிக்காவின் நான்கு நகரங்களில் அக்டோபர் பன்னிரண்டாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டேம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டேம்பாவில்